இடைகளை பிங்கலைன்றதை எல்லாராலையும் உணர முடியும். அந்த மூச்சு வருது போகுது. சுழுமுனைன்றதை உணர முடியாது இல்லையா? நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொன்னேன், பிரதோஷம் பிரதோஷம்னுட்டு இன்றைக்கி சிவன் கோயிலெல்லாம் ரொம்ப பிரபலியமாக இருக்குது, இருந்துட்டு போட்டோம், ஜனங்களுடைய நம்பிக்கை அது. ஆனால் பிரதோஷம்ன்றது 15 நாளைக்கு ஒரு முறை வருது இல்லையா? ஆனால் பிரதோஷம் 15 நாளைக்கு ஒரு தடவை மனுஷனுக்கு வந்ததுன்னா பொச்சிட்டு காரியமே பண்ணிடுவாங்க. ஏன்னா இடைகளை பிங்களை தான் மாட்டினுடைய கொம்பு, சுழுமுனை தான் கடவுள்.
ம்.
இந்த ரெண்டு கொம்புக்கும் நடுவில் இறைவன் நடனம் ஆடுறான், அதான் சுழுமுனை, இதுதான் பிரதோஷம்.
ம். ம்.
இதை உணர்ந்தால் தெரியும், உணராம போய் அடையாள பொருளையே பார்த்தான்னா தெரிய போறதில்லை. அப்போ இந்த 3 நாடியில முக்கிய நாடி சுழுமுனை, தண்டு வடத்துல ஓடுது.
ம்.
இந்த தாமரை தண்டு இவ்வளவு கனம் இருக்கும், முள்ளு முள்ளா இருக்கும் சுத்தி.
ம். ம்.
அதை எடுத்துட்டு பழுக்குன்னு உடச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு நூல் வரும் இல்லையா?
ம். ம்.
அந்த நூல் அளவு நம்ம முதுகு தண்டு வழி உச்சியிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் ரெண்டு புட்டத்துக்கு நடுவில் கீழே வரைக்கும் அந்த தண்டு போகுது.
ம்.
அந்த தண்டுனுடைய வடம் ஓப்பனாக இருந்ததுன்னா இவனுடைய மூச்சாகப்பட்டது சர்ன்னு அங்கே போகும்.
ம்.
ஆனால் கறியை துண்ணு, மீனை துண்ணு, கண்டதை துண்ணு, கொழுப்பு போய் அந்த சந்தை அடைச்சிடுச்சு.
ம்.
அடைச்சதால இவனுக்கு உலக விஷயம் மட்டும் தெரிஞ்சதை தவிர கடவுள் விஷயம் தெரியல.
ம்.
அப்போ இங்க வந்த உடனே நம்ம என்ன சொல்லி தருவோம், இந்த அடப்பை எடுக்கிறதுக்கு வழி சொல்லி தருவோம்.
ம்.
இப்ப நம்ம கை இருக்குது, இப்படி வச்சுக்கிறோம், ஒன்றும் இல்லை, சூடு இல்லை, சாதாரணமாக.
ம். ம்.
ஆனா ரெண்டு கையை உராஞ்ச சூடு ஏறும்.
சூடு வரும்.
அது மாதிரி இந்த இடைகளை பிங்கலையினுடைய சுழுமுனையினுடைய மூச்சு ஒன்னோட ஒன்று உராயும் போது அந்த முதுகு தண்டுல சூடேறி அந்த கொழுப்பு கரைஞ்சி வெளியே வந்துடும்.
ம்.
இது சயின்ஸ், ஆன்மீகமும் சயின்ஸ் தான், ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால்தான் நான் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பேன் ஒரு விஷயத்த. சயின்ஸ் விஞ்ஞானி அவன் என்ன பண்றான், ஞானி என்ன பண்றான். சயின்ஸ் விஞ்ஞானி உலகத்தை படைப்பை தேடி நிற்கிறான். இதை யார் படிச்சது, எப்படி படிச்சது, எப்போ படிச்சது, எந்த காலத்தில் வந்ததுன்னு அதை தேடுறான். ஞானி என்ன பண்றான், படைச்சவனை தேடிங்கிறான்.
படைச்ச பொருளை விஞ்ஞானி தேடுறான், ஞானி என்ன பண்றான்? படைச்சவனையே தேடுறான். இந்த பிள்ளையார் கதை, முருகர் போய் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு மாம்பழம் இல்லாத ஏமாந்து பழனி கோச்சின்னு போட்டார் பாரு, அது மாதிரி பிள்ளையார் போய் உள்ளே சுற்றி போட்டு வரல, அந்த மாதிரி கதை ஞானி கதை.
ம். ஆமா. ம்.
அஞ்ஞானி கதை அந்த முருகன் சுத்தின கதையாக போச்சு. அதனால இந்த 72 நாடி நரம்புலையும் 3 நாடி முக்கிய நாடி, அந்த முக்கிய நாடியில தலையாய நாடி ஒன்று. இந்த தச வாயுக்கள் ஏங்கலைன்னு சொன்னா தும்புல் வராது.
ம்ஹ்ம்.
இந்த தசவாயுக்கள் ஏங்கலைன்னா மலம் போகாது.
ம்.
தசவாயுக்கள் ஏங்கலைன்னா சளி வராது.
ம்.
தசவாயுக்கள் ஏங்கலைன்னா இந்த ஆகாரம் ஜீரணமாகாது.
ம்.
இப்படி தசவாயுக்களும் தசநாதமாகவும் இருந்து நம்ம உடலை இயக்குது. இது ஒரு கட்டுக்குள்ள இருக்கிற படம். இதனால தான் ஞானிகள் சொன்னான், அப்பா இது என்ன உடலுப்பா, இது அன்னமய கோஷம்.
ம்.
சாப்பாடுன்னு ஒண்ணு இல்லைன்னா எந்த கடவுளாலையும் இவனை காப்பாற்ற முடியாதுடா.
ஆமா.
அப்ப மனிதனை காப்பாத்தி நிற்கிறது எதிரானா சாப்பாடுறா, அதானா கடவுள்னா. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாரம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடுறா இது இல்லையா? ஒரு மாடு செத்து போனா தோல் எடுத்து மோளம் கட்டிடுவான், ஒரு நாய் செத்து போனா ஒண்ணு பண்ணிடுவான், நாடு செத்து போனா ஒண்ணு பண்ணிடுவான். எது செத்தாலும் உபயோகமாகும், ஆனா இவன் உடல் மட்டும் உபயோகமாகாது இல்லையா?
ஆமா.
உபயோகம் ஆகாத உடலை இவன் உலகத்திலேயே அதிசய உடலா இவன் தான் நினைக்கிறான், அதுங்க நினைக்கிறதே கிடையாது. அதனால சொல்றான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாரா குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெந்த சோத்தை நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதியும் இழுத்து கட்டிய கூடடான், காயமே இது பொய்யடான். அதனால இந்த உடல் காயம்னா பொய். நம்ம என்ன சொல்றோம்? மெய் வாய் கண் மூக்கு செவி. அப்ப மெய்யின்னா என்ன அர்த்தம்? உண்மைன்னு அர்த்தம்
ஆ.
இல்லையா? அப்படித்தானேம்மா?
ஆமா.
மெய்யன்னா உண்மை தானே.
ம்.
ஆனா ஞானி என்ன சொல்றான்? நம்ம உண்மைன்னு சொல்றத பொய்தாதுன்றான்.
ம்.
ஆனா அவன் சொன்னது சரியா, நம்ம சொன்னது சரியானா அவன் சொன்னதுதான் சரியா இருக்குது. ஏன்னா நம்ம எதெல்லாம் மெய்யின்னு நினைச்சோமோ அதெல்லாம் அழிஞ்சு போகுது.
ஆமா.
அவன் அழிஞ்சு போறதெல்லாம் அவன் பொய்யின்னு சொன்னான். அழியாத பொருள் மெய்யின்னா. அதனால சொன்னான், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அது அழிவு இல்லைடா அப்படின்னு சொல்லிக்கிறான்.
இன்னொரு சின்ன கதை, அந்த கதையிலே ஒரு கேள்வியும் இருக்குது சாமி. ஒரு தடவை வந்து கிருஷ்ணர் வந்து சராசரி மனுஷர் மாதிரி பூலோகத்துக்கு வராராம். அப்போ வந்து ஒரு கிருஷ்ணர் பக்தர் வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறவர் மகாவிஷ்ணு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஐயா சாமி கிருஷ்ண பகவானே நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படி சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். பரவாயில்லையே நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா, சரி வா எனக்கு துணையா நீ வா சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்களா ஊருக்குள்ளே. அந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுக்கு வாசலில் போய் கிருஷ்ணர் போய் நிற்கிறாராம். நீ உள்ளே போயிட்டு எனக்கு தாகமாக இருக்குது, ஒரு சொம்புல தண்ணி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாராம்.
சரிங்க சாமி, கிருஷ்ணர் சொல்லிட்டார், போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறார். அப்போ வந்து மகாவிஷ்ணு வந்திருக்காரு, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வந்திருக்காரு, தாகமாக இருக்கான், கொஞ்சோண்டு சொம்புல தண்ணி கொடுங்க. யாருக்கு? யார் வீட்டு வாசலில்? பணக்காரர் வீட்டு வாசலில் போய் கேட்குறாங்க. யார்ப்பா நீ? கிருஷ்ணர் வந்து கேட்குறாரா, கதை விட்றியா, வெளில போக சொல்லிட்டு தெருத்தி அனுப்பிச்சிடுறாங்க. தண்ணி கொடுக்கல. சாமி நீங்கள் வந்திருக்கேன்னு சொன்னால் கூட எனக்கு தண்ணி கொடுக்கவே இல்லை, எவ்வளோ வசதி இருக்குது, எவ்வளோ ஆடம்பரமாக இருக்காங்க, ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறோம் அவங்க மனசு இல்லை. சரி பரவாயில்லப்பா, அவன் சீரும் சிறப்புமாக இன்னும் செல்வத்தோட தீர்க்காயுசோட ரொம்ப நல்லா இருப்பான் சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த பக்தருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன சாமி உங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கல, அவரை போய் இன்னும் சீரும் சிறப்பமாக செல்வத்தோட தீர்க்காயுசா இருக்கணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறார். நீ வாப்பா போகலாம், எனக்கு தாகமாக இருக்குது, இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெருமுனைக்கு போகும்போது ஒரு ஏழை குடிசை, வயசான பாட்டி, அந்த வயசான பாட்டிக்கு ஒரு வயசான பசு, அதை வச்சு தான் அந்த அம்மா வாழ்வாதாரம், பசு பாலை விற்று தான் வாழ்கிறாங்க. அந்த பாட்டிக்கிட்ட போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சொம்புல தண்ணி கொடுக்க சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது அந்த கிருஷ்ணர் பக்தரும் போயிட்டு, பாட்டி கிருஷ்ணர் வந்திருக்காரு, பரமாத்மா வந்திருக்காரு, தாகமாக இருக்கான், ஒரு சொம்புல தண்ணி கொடுக்கு பாட்டி அப்படின்னு கேட்குறான். அப்படியா சொல்லிட்டு எழுந்து போகிறாங்க. அவங்க கிட்ட இருக்க ஒரு மண்பானையை நல்லா கழுவி, சுத்தமாக கழுவி, ஏன்னா தெய்வம் வந்திருக்கே சுத்தமாக கொடுக்கணுமே சொல்லிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்தப்பா போய் குடுன்னு சொல்கிறாங்க. அந்த அவரை வாங்கி தாகதார கிருஷ்ணர் குடிச்சிடுறாராம். அப்போ வந்து குடிச்சிட்டு வயிறார நினச்சிட்டு, சீக்கிரமாக இந்த பசுமாடு பொழுது விடியறதுக்குள்ளே இந்த பசுமாடு இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சாபம் கொடுக்குறாராம். இவர் திருப்பி கேட்குறாரு, என்ன சாமி அந்த அம்மா போய் இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு, வயசான கிழவி, அவங்களுக்கு போய் சாபம் கொடுக்குறீங்களே, சாபம் கொடுக்குற வேண்டிய இடத்துல போய் வரம் கொடுத்துருக்கீங்க, வரம் கொடுத்துருக்க வேண்டிய இடத்துல போய் சாபம் கொடுத்துருக்கீங்க, என்ன தெய்வம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க சொல்லிட்டு அந்த கிருஷ்ணர் பக்தருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது, தெய்வமே இப்படி சொல்லிடுச்சே அப்படின்னு. ஒன்றும் இல்லவா, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வர்றாராம். நான் வந்து நல்லது தான் பண்ணியிருக்கேன், எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க? அது ஏழை பாட்டி, பாத்திரம் கூட இல்லை, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்ல பாத்திரம் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்துருக்காங்க, தண்ணி தாக தீர கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பசுமாடு கூட செத்து போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பார்த்து கோவமாக கேட்குறாரு. இதுவா நான் அவங்க மேலே வச்சுற பக்தி சொல்லிட்டு கோவப்படுறாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், சிரிக்கிறார், நான் நல்லதான் பண்ணியிருக்கேன் அப்படி. எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கோவப்படுறாரு. இப்போ இந்த பசுமாடு இறந்து போயிடும், பொழுது போகிறதுக்குள்ளே இறந்து போச்சுனாக்கா அந்த பாட்டியும் இறந்து போயிடும். ஏன்னா அந்த பாட்டிக்கு அந்த பசுமாடு மட்டும்தான், அதுவும் வயசான பாட்டி, இந்த பசுமாடும் வயசாயிடுச்சு, இந்த பசுமாடும் இந்த பாட்டிக்கு உதவி செஞ்சு நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கு.
இந்த பாட்டியும் இந்த பாலை விற்று நல்லதான் பண்ணியிருக்காங்க. என்னை தீவிர பக்த இந்த பாட்டி. இந்த ரெண்டு பேருக்கும் நான் இறப்பு கொடுத்து என்னோட ஐக்கியமாக்கிக்கிறேன், என்னோட திருவடிகள் வந்து சேரத்துக்காக சீக்கிரமாக நான் கூப்பிட்டுக்கிறேன், போதும், இவங்க வாழ்ந்துட்டாங்க, இவங்க பண்ண பாவம் புண்ணியம் போயிடுச்சு, ஆனால் எனக்கு தண்ணி தரல, அவன் இன்னும் சீரும் சிறப்பு செல்வம் சேரணுனாக்கா யார்கிட்டலாம் செல்வமோ செழிப்போ வீடோ வசதியோ இருக்கோ அவன் நிம்மதியாக தூங்க மாட்டான். அது அவனுக்கு அது வரம் இல்லை சாபம். அப்போ அவன் இன்னும் நிம்மதி இல்லாமல் அந்த சேர்த்து வச்ச சொத்துக்காகவே அவன் கண் முழிச்சிட்டு இருப்பான், அவன் அதுக்காகவே வந்து நிம்மதி இல்லாமல் வாழ்வான். அது அவனுக்கு அது அவன் இன்னும் தீர்க்காயுசு வாழ்னா அவன் ஆயுசு வரைக்கும் அதுக்கு வச்சு கஷ்டம் தான் படுவான். இந்த பாட்டி சீக்கிரமா இந்த பசுவும் இந்த பாட்டியும் என்னோட வந்து ஜோதியோட ஐக்கியமாயிடுவாங்க, இவங்களுக்கு நான் கொடுத்துருக்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வமே வந்து வரத்துக்கும் சாபத்துக்கும் வித்தியாச வேறுபடுத்தியா மாறுபடுத்த கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம எது வரோம் எது சாபம், நான் முன்ன சொன்ன மாதிரி நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எனக்கு ஏன் அப்படி இருக்குன்றக்கா, நம்ம பண்ண பாவம் புண்ணியமும் அதுக்கேற்ற மாதிரி தான் கடவுள் நம்ம கொடுத்துருக்கா. இது கூட கடவுள் நன்றி தான் சொல்லும், பரவாயில்ல நான் பெருசாக வேற எங்கேயும் கஷ்டப்படாமல் நான் 4 செவத்துக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தியை நம்ம கொண்டுட்டு வரணும். அதுதான் அந்த கதையோட கிருஷ்ணன் சொல்கிற உபதேசம்.
நல்லது நல்லது நல்லது. என்னன்னா, இப்போ இந்த அம்மா சொன்ன அந்த கதையை திரு சிவவாக்கியர் முன்னாடியே சொல்லிட்டார். பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம், அறமில்லாத பாவிகளுக்கு பரம் இல்லை அது உண்மையே. கரம் இருந்தும் பொருளிருந்தும் அருளில்லாத போது பரமில்லாத சூன்யமா பாய் நரகம் ஆகுமே. எப்பா, பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருக்கிறது எவ்விடம்? இறைவன் இல்லாத இடம் எங்க இருக்குது, இறைவன் இருக்கிற இடம் எங்க இருக்குது, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்றார். யார் சொல்றது? சிவவாக்கியர் சொல்றாரு. பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம். அவன் இல்லாத இடம் எங்க இருக்குது முதல்ல தெரிஞ்சுக்கோ, அப்பதான் இருக்கிற இடம் எதுன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னுட்டு. அறம் இல்லாத பாவிக்கு பரம் இல்லை, அது உண்மையே. அறம் இல்லாத பாவி, தர்ம சிந்தனை யாருக்கெல்லாம் இல்லையோ அவனுக்கு கடவுள் இல்லை. அப்ப கடவுள் எங்க இல்லை சாமி? இந்த உலகத்தை படைச்சது அவன்தான். அவன் தூண்லேயும் இருக்கிறான், துருமுலையும் இருக்கிறான். ஆனா இங்க ஒருத்தர் சொல்றாரு, அறம் இல்லாத பாவிகட்கு பரம் இல்லை, அது உண்மையே. எவன் தர்மம் செய்யாம இருக்கிறானோ அவன்கிட்ட கடவுள் இல்லை. அதுதான் கடவுள் இல்லாத இடம். புரியுதுங்களா? எல்லா இடத்துலயும் இருக்கிறான், ஆனா எங்க இல்லை? தர்ம சிந்தனை யார் மனசுல இல்லையோ அந்த இடத்துல இறைவன் இல்லை. அப்ப இறைவன் இல்லாத இடம் அது அது சொல்ல வர. கரம் இருந்தும் பொருள் இருந்தும் அருள் இல்லாத போதது. கை இருக்குது, பாக்கெட்ல காசு இருக்குது, என்ன பண்றது? கொடுக்கணுன்ற மனசு இல்லையே. அப்ப ரெண்டுமே இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கை இருந்தும் பிரயோஜனம் இல்லை, பாக்கெட்ல பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மனசுல ஈரம் இல்லை.
அப்போ பரமில்லாத சூன்யமா பாழ் நரகம் ஆகுமே. அந்த மாதிரி ஆள்லாம் எங்கே போய் நிற்பான் தெரியுமா? பாழ் நரகத்தில் போய் முடியும் அவனோட வாழ்க்கை. இப்போ என்ன சொல்றாரு? இருக்கிற இடம் எதப்போ யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவன் அங்கே இருக்கிறான் இங்கே இருக்கிறான்னு இல்லை, எங்கே இருக்கிறான்? யார் கொடுக்குற மனசு யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க மனசுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான், வெளியே யாருக்கிட்டையும் இல்லை. எங்கே இல்லாத இடம் அவனா எல்லாம் இருந்தும் கொடுக்காம மனசு இல்லாமல் இருக்கிறான் பாரு, அந்த மனசுல அவன் இல்லை. அதை சிவவாக்கியர் சொல்றாரு. அதை தான் இந்த அம்மா இப்போ கதையாக சொல்லிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இறைவன் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை சொல்லணும். இறைவன் அப்பா எல்லாத்துலையும் இருக்காரெல்லாம் சொல்லக்கூடாது. யார் மனசுல கருணை இருக்குதோ, யார் மனசுல ஈரம் இருக்குதோ, யார் பக்கத்தில் பசியோடு இருக்கிறவனுக்கு ஏதாவது கொடுத்துட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு எந்த மனசு நினைக்குதோ அந்த மனசுல இறைவன் இருக்கிறான். எல்லாம் இருந்தும் நான் எதையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தால் என்ன ஆகும் தெரியுங்களா? கடைசியில் சுகர் வந்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி மாத்திரை போட்டு தான் சாப்பிடணும். சரிங்களா? ரெண்டு பேருமே இறை தான். இங்கே போடுறதும் இறை தான், கட்டி கட்டியாக போகிறதும் இறை தான். அதுக்கு பேர் மாற்று இறை. ஏன்னா இந்த இறையை ஒழுங்காக சாப்பிட்டவனுக்கு மாத்திரை தேவையில்லை. மாத்திரைன்னா மாத்திரை இல்லை, மாற்று இறை. அதை சுருக்கி மாத்திரைன்னு வச்சுட்டாங்க. இதை ஆரம்பத்தில் ஒழுங்காக சாப்பிடாதனால இப்போ மாத்திரை போட்டுன்னு உக்காந்துக்கிற பெருங்க எவ்வளோ சூட்சமாக வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போது தர்ம சிந்தனை இல்லாமல் செல்வத்தை மட்டுமே சேர்க்கறதுக்கு குறியாக இருக்கவங்ககிட்ட இறைவன் இருக்க மாட்டான். இறைவன் இல்லாத ஒரு ஜீவனை இறந்தா அவங்க போகிற இடம் எதுவாக இருக்கும்? நரகம். நரகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறான். எதெல்லாம் தப்பு செஞ்சதோ அந்த கருவியெல்லாம் வளைச்சி வளைச்சி பெருசாக்கி வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு உடம்பு நம்மக்கிட்ட வச்சுக்கிறான் இறைவன். நம்ம பண்ணுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகாது அங்கே தான். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.